இந்த கன்னிராசிக்கு சித்தர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இளவரசி ராசின்னு சொல்லுவாங்க. எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க கன்னிராசி. பொதுவாக கன்னியா ராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த வருஷத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா குடும்பத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உங்கள் சொல்லுக்கு மற்றவர்கள் மதிப்பளிப்பார்கள். புதனை ராசிநாதனாக கொண்ட கன்னியா ராசி அன்பர்கள், இந்த வருஷத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா ராசியில சர்ப்ப கிரகமான கேதுவினுடைய ஒரு அமர்வு, 7ஆம் இடத்துல ராகு பகவானுடைய ஒரு இருப்பு, 6, 8 இந்த ஸ்தானங்கள் மறைவு ஸ்தானங்கள்ல முக்கியமான வருட கிரகங்கள். அப்போ கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இந்த கன்னியா ராசியை இந்த 4 கிரகங்களும் சேர்ந்து லாக் பண்ணின மாதிரி ஆயிடுச்சு. எந்த ஒரு விஷயத்தையும் மிகுந்த எச்சரிக்கையோடு நாம் அணுக வேண்டிய ஒரு நேரம். இந்த கன்னிராசிக்கு சித்தர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இளவரசி ராசின்னு சொல்லுவாங்க. எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க கன்னிராசி. ஊரே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும், ஆனாலும் அவங்க எதையும் மூளைக்குள்ளே கொண்டு போக மாட்டாங்க. இப்போ இந்த வருஷத்தை பொறுத்தவரை முதல் விஷயம் என்னென்னா, இந்த ராசியில கேது இருக்கிறதுனால எப்போதுமே ஒரு குழப்பமான மனநிலையில அவங்க இருப்பாங்க. காலையில் எந்திரிச்சதுலேருந்து அடையிற வரைக்கும் எந்த விஷயத்தை எடுத்துனாலும் குழப்பம். உதாரணமாக ஒரு இடத்துக்கு போவையா அப்படின்னு சொல்லி கேட்டால் ரெண்டே ஆன்சர் தான். ஒன்று போவேன், இல்லை போக மாட்டேன். இப்போ கன்னிராசிக்காரர்கிட்ட போய் நீங்கள் போய் பேசி பாருங்க, நான் போனாலும் போவேன், போகாட்டாலும் இல்லை அப்படிம்பா. அப்போது இந்த மாதிரியான ஒரு குழப்பமான ஒரு நேரம் கன்னிராசிக்கு போயின்னு இருக்கு. இப்போ இந்த நேரத்தில் அவங்க செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நெருங்கிய நண்பர்கள், நெருங்கிய உறவினர்கள், வாழ்க்கை துணை, இவங்களுடைய பேச்சை கேட்டு நடந்துக்கிறது ஒரு சரியான வழிமுறையாக இருக்கும். ஒரு வாக்கு கொடுக்கும்போது உங்களால் முடிஞ்சதுனா மட்டும் வாக்கு கொடுங்க, யாருக்கும் ராங் ஹோப் கொடுக்காதீங்க. சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் சித்திரை மாசத்துக்கு பிறகு விலகும். வீடு மண் மனை யோகங்கள் உங்களுக்கு நிச்சயமான முறையில் உண்டு. அரசாங்க அனுகூலம் கிடைக்கப் பெறுவீர்கள். மனசுக்குள்ள ஒரு புதிய தெம்பு தன்னம்பிக்கை ஏற்படும். தொழில் உத்தியோகத்தை பொறுத்த மட்டில் எந்த ஒரு விஷயமும் கடும் அலைச்சலுக்கு பிறகே உங்களுக்கு நடந்து முடியும். தொழில் சம்பந்தமா உத்தியோகம் சம்பந்தமா மிகவும் பொறுமை, நிதானம், கவனம் என்பது அவசியம். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட தடங்கல்கள் உண்டாகலாம் தொழில் உத்தியோகத்தை பொறுத்த மட்டில். அப்போ அந்த நேரத்துலலாம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறது உங்களுக்கு நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வயிறு சம்பந்தமான உபாதைகள் சில பேருக்கு உண்டாகலாம். நம்ம உடம்புக்கு எது ஆகாதோ அதை சாப்பிடாதீங்க, செய்யாதீங்க. முயற்சிகளில் ஈடுபடும் போதெல்லாம் முன் திட்டமிடல் அவசியம்.
ரகசியங்களை மெயினாக காப்பாற்றணும். தயவு செய்து ஒரு விஷயத்தை ரகசியம் ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த காரியம் நடக்கிற வரைக்கும் ரகசியத்தை காப்பாற்றுங்க. பொதுவாக கன்னியா ராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த வருஷத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா குடும்பத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உங்கள் சொல்லுக்கு மற்றவர்கள் மதிப்பளிப்பார்கள். மாணக்கர்களை பொறுத்தவரை கல்வி சம்பந்தமான தடங்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். சுணங்கி கடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டாகும். பொதுவாக கன்னிராசியில் பிறந்தவர்கள் பெருமாள் வழிபாடு செய்து வருவது ஒரு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிட மிராசு perungulam ramakrishnan. இணைந்திருங்கள் I Tamil சேனலுடன். நன்றி, வணக்கம்.